பங்களாதேஷி தொழிலாளர்கள் எப்படி Illegal Immigrants ஆனார்கள்? அதனுடன் தொடர்புடைய பலர் கேட்கும் ஒரு கேள்வி உள்ளது. இரண்டு கோடி மக்கள் எப்படி இவ்வளவு மக்கள் இங்கு வந்தார்கள்? அது உங்களுக்கு அங்குள்ள டெமோகிராஃபி மற்றும் ஜியோகிராஃபி தெரியாததால் தான். முதல் பிரச்சனை, இந்தியா பங்களாதேஷ் பார்டரின் பெரிய பகுதியில் ஃபென்சிங் இல்லை என்பதுதான். அதாவது கங்கையின் விஷயம். அப்பால் பங்களாதேஷ், இப்பால் இந்தியா. இந்த கங்கை பல இடங்களில் உள்ளது. இதன் செக் போஸ்ட் முழுவதும் எப்படி பிஎஸ்எஃப்க்கு ஆப்ரேட் செய்ய முடியும்? பின்னர் பிஎஸ்எஃப்ல இருந்த பெரிய கரப்ஷன் இப்போதுதான், அதாவது சமீபத்தில் அங்கு நடந்த அரசாங்க மாற்றத்தை தொடர்ந்துதான் ஸ்ட்ரிக்ட் ஆக்கப்பட்டது. பார்டர் பிஎஸ்எஃப் இப்போது ஸ்ட்ரிக்டாக உள்ளது. சிறிய அளவில் பணம் கொடுத்து உள்ளே வர முடியாது. எஸ்பி லெவல்ல அங்குள்ளவர்களை கண்டுபிடித்தால் மட்டுமே நடக்கும். நீங்கள் முன்பு நடந்த நிகழ்வை பார்த்திருப்பீர்கள். அங்கு ஒரு பிஎஸ்எஃப் அதிகாரி ரயிலில் பயணம் செய்தபோது சிபிஐ அதிகாரியை கைது செய்தார். அவர் ஒரு மலையாளி. பின்னர் இன்று பணம் மீட்டெடுக்கப்பட்டது. அவர் சிறையில் இருக்கிறார். காரணம், அங்கிருந்து கொண்டு வந்த பணம். ஹியூஜ் மணி வருகிறது பல வழிகளில். பின்னர் மற்றொரு விஷயம், அங்கு பிடிக்கப்பட்ட பலரை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மற்றும் ஷேக் ஹசீனாவின் மந்திரி சபையும் முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதும் பிஜேபி ஆட்சியில் இருந்த போதும் இலீகலாக ஒரு ஒப்பந்தம் உள்ளது வாய்மொழியாக. அடிப்படையில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது? உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷ் என்றால் பட்டினி நாடு. அங்கு எப்போதும் வெள்ளம் மற்றும் பிற பிரச்சனைகள் வரும். வேலையின்மை கடுமையானது. காரணம், மக்கள் தொகை வளர்கிறது. பின்னர் இங்கு கிரைம் ரேட் அங்கு அதிகரித்துள்ளது. இதை கட்டுப்படுத்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிடம் அவர்கள் காலில் பிடித்து கேட்டார்கள், இவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்று. வேலை கொடுத்தால் போதும், காரணம் அயல் நாட்டவர். அப்படி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இடையே ஒரு இலிசிட் இல்லீகல் ஒப்பந்தம் உள்ளது. கையெழுத்திட்ட ஒப்பந்தம் அல்ல. அவர்கள் இங்கு வந்துவிட்டால் வேலை கிடைக்கும். நான் சொல்லும் இந்த எண்ணிக்கை இரண்டு கோடி என்று சொல்லும் எண்ணிக்கை இரண்டு வருடம், இரண்டரை மூன்று வருடம் முன்பு உள்ள எண்ணிக்கை. இப்போது அது மூன்று கோடிக்கு மேல் கடந்துவிட்டது. பல ஏஜென்சிகள் மற்றும் கவர்மெண்ட் ஏஜென்சிகள் இதன் எண்ணிக்கையை சேகரிக்கின்றன. இப்படித்தான் இவ்வளவு மக்கள் இங்கு வந்தார்கள். நிறைய மக்கள் வந்தபோது அந்த நேரத்தில் நமக்கு எக்கனாமிக் லிபரலைசேஷன் காரணமாக இங்கு பூம் ஆனது. அப்படி வந்தால் பல செக்டர்களுக்கும் மேன் பவர் ஷார்ட்டேஜ் ஆனது. பின்னர் இந்த Mahatma Gandhiji job guarantee scheme வருகிறது. அப்போது அந்த லெவலில் உள்ள தொழிலாளர்களுக்கு பணம் கொடுத்து ஃபேக்டரிஸ் மற்றும் வேறு இடங்களில் அக்ரிகல்ச்சர் செக்டரில் முன்பு அவர்களுக்கு இவ்வளவு மட்டுமே இருந்தது. இப்போது அவர்கள் கேட்பது near fifty six hundred or seven hundred per day. ஆனால் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இங்கு வந்து பல இடங்களில் வேலை செய்வது த்ரீ ஹண்ட்ரட் மற்றும் ஆர்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஆகும். காரணம், பங்களாதேஷில் இது அதன் இரட்டிப்பாக கிடைக்கும். இரட்டிப்பு அல்ல, இது கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதைவிட மேலாக ஒரு இல்லீகல் இமிகிரண்ட் ஆனதால் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த வேலையும் செய்து விடுவார்கள்.
பல ஃபேக்டரிஸில் நீங்கள் இப்போது தமிழ்நாட்டில் போகிறீர்கள் என்றாலும், பெங்களூர் கர்நாடகால் போகிறீர்கள் என்றாலும், மகாராஷ்டிரால் பல ஃபேக்டரிஸில் வேலை செய்வது இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் தான். காரணம், அது கவர்மெண்ட் அவர்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதி, அவர்களுக்கு வேலை கொடுக்கலாம். இல்லை என்றால் நீங்கள் நினைப்பது போல் சிலர் இங்குள்ள இடதுசாரி புத்திஜீவிகள் பங்களாதேஷ் பயங்கரமான நிகழ்வு என்று வீணாக சொல்வது. அங்கு போய் பார்த்திருக்கிறேன், எனக்கு தெரியும் பங்களாதேஷ் என்ன நிகழ்வு என்று. அங்குள்ள தெருக்களிலும் அங்கு ரயிலில் மக்கள் போவதை பார்க்கலாம். அது ஒரு பட்டினி நாடுதான். அதனால்தான் அமெரிக்கா ஒவ்வொரு வருடமும் அவர்களுக்கு உதவி செய்கிறது, யுஎஸ்ஏஐடி கொடுக்கிறது. அங்கு ஸ்கூலில் டீச்சர்ஸ்க்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் அமெரிக்க உதவிதான் கொடுக்க வேண்டும். அங்குள்ள ஹெல்த், அதாவது பப்ளிக் ஹெல்த் ரன் செய்ய வேண்டும் என்றால் அமெரிக்கா பணம் கொடுக்க வேண்டும். கவர்மெண்ட்டுக்கு சிறிய சப்போர்ட் உள்ள மற்ற வெளியிலிருந்து உதவிதான் கொடுக்கப்படுகிறது. இந்திய கவர்மெண்ட் தான் பல சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு மிக சிறிய அமௌண்ட்டில் பல பொருட்களை விற்கிறது. அதுதான் அதன் ரியாலிட்டி என்று சொல்வது. காரணம், இவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும். பின்னர் இதனுடன் தொடர்புடையது உங்களுக்கு தெரியும், வெஸ்ட் பெங்கால் என்றால் ஹைலி கரப்டட் ஆகும். சிபிஎம் ஆட்சியில் இருந்த போதும் மாமாட்டா வந்த போதும் அங்குள்ள அதிகாரிகள் என்றால் அந்த மக்கள் என்றால் ஹைலி கரப்டட் ஆகும். இந்த கரப்ஷன் மற்றும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸின் கரப்ஷன் எல்லாம் சேர்ந்து இவர்களுக்கு ஈஸியாக வர முடிந்தது. பின்னர் திறந்து கிடக்கும் ஃபென்சிங் காரணம். அதற்குள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. இங்கு மெகலாயா பகுதி உள்ளது இந்த பங்களாதேஷுடன். முன்பு அங்குள்ள மக்கள் மெகலாயால் வந்து கல்யாணம் செய்து கொள்வார்கள் சில நாட்கள் முன்பு வரை. காரணம், ஒரு ரோடு இருந்தது, அங்கும் இங்கும் ஃபென்சிங் இல்லை. ஒரு ரோடு இப்பால் இந்தியா, அப்பால் பங்களாதேஷ். ஆனால் இப்போது மிசோராமில் உள்ளவர்கள் கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக இவர்களை மிசோராமில் உள்ளே விடுவதில்லை. ஒரு கல்யாணம் நடக்கும்போது அந்த ரோட் கிராஸ் செய்ய மக்களை அனுமதிப்பதில்லை. பிஎஸ்எஃப் அனுமதித்தாலும் அங்குள்ள மக்கள் அனுமதிப்பதில்லை. அதனால் இங்கு கிராசிங் நடக்காத ஒரு பெரிய மிசோராம் ஸ்டேட் ஆகும். இந்த மிசோராமில் உண்மையில் கோல் உள்ள இடம். அங்கு பெரிய மலைகள் உள்ளன. அங்கு கோல் எடுக்கும் மக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் சிலர் நமது உத்தரகண்டில் டனல் செய்தபோது அங்கு வந்து மக்களை காப்பாற்றியவர்கள். இது அடிப்படையில் இந்த முஸ்லிம் கம்யூனிட்டியில் உள்ள பங்களாதேஷிலிருந்து இந்தியாவில் செட்டில் ஆனவர்கள். முன்பு இந்த கோல் எடுப்பது ஹியூஜ் மலையிலிருந்து இவர்கள்தான் இருந்தார்கள். அதாவது இயந்திரங்களின் உதவி இல்லாமல் இவர்கள் கோல் எடுப்பார்கள். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதையெல்லாம் க்ளோஸ் செய்தது. அந்த நேரத்தில் நிறைய பேர் பங்களாதேஷிலிருந்து செட்டில் ஆனவர்கள் உள்ளனர். மிசோராமன் மலைகளின் பகுதியில் இப்போது அது கம்ப்ளீட்டாக பிளாக் முழுவதும் கிராஸ் செய்து விட்டார்கள். ஆனால் இதற்குள் அனுமதித்து கொடுப்பது மிசோரம்காரர்களே. அவர்கள் எந்த காரணத்தாலும் இவர்களை உள்ளே விடுவதில்லை. சர்ச்சை தலையிட்டு தடுக்கும். சர்ச்சை ஸ்ட்ரிக்டாக கொடுத்து விட்டது, இவர்களை உள்ளே விடக்கூடாது என்று.
காரணம், அங்கு சர்ச்சுக்கு ஒரு டாமினேஷன் அப்பர் ஹேண்ட் உள்ளது. முன்பு இவர்கள் பயங்கரமாக உள்ளே வருவார்கள். பின்னர் மற்றொரு பாயிண்ட் என்றால், இதற்குள் ஒரு பெரிய காரணம் இந்தியாவில் உள்ள டிரான்ஸ்போர்ட்டேஷன் கரப்ஷன் ஆகும். அதாவது இந்த குட்கா, கஞ்சா, இந்த நிகழ்வுகள் எல்லாம் அதிகம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் மற்றும் மேன் பவர் பயன்படுத்தி ட்ரெயினில் என்றாலும் பஸ்ஸில் என்றாலும் லாரியில் என்றாலும் இவர்கள்தான் செய்கிறார்கள். இந்தியாவில் அதிகம் அதன் டிராஃபிக் என்றால் இவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. காரணம், இது அவர்களுக்கு ஹியூஜ் மணி கிடைக்கும். அடிப்படையில் ஒரு லீகல் ஃபார்மேட்டில் வாழும் பங்களாதேஷிகள் அல்ல. அவர்களின் லைஃப் ஸ்டைல் நீங்கள் கவனித்து பாருங்கள். நான் வீணாக சொல்வது இல்லை. நாம் இந்தியா எல்லாம் மிகவும் மாறிவிட்டோம். இன்றும் இங்குள்ள டாய்லெட்டை பற்றி சொல்பவர்கள் பங்களாதேஷில் எத்தனை டாய்லெட் உள்ளது என்று போய் பாருங்கள். பயங்கரமான கஷ்டம். அவர்களின் வீடுகளில் நுழைந்து பாருங்கள். நான் சொல்வது சிட்டியில் வாழும் எலிட் முஸ்லிம்ஸ் அல்ல, தாக்கால் வாழ்பவர்கள். பொதுவாக அங்குள்ள லைஃப் ஸ்டைல் என்றால் மிகவும் பட்டினியும் சுற்றுப்புறத்தில் வாழ்பவர்கள். அதனால் இவர்களுக்கு ஒரு வேலை தேவை. அதன் ஒரு பகுதியாக தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இவர்களுக்கு இந்த வேலை கொடுப்பதன் ஒரு பகுதியாக இங்கு வருகிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இரண்டு ரயில் மோதிய போது ஓடிஷால் உங்களுக்கு நினைவு இருக்கும். பங்களாதேஷின் மந்திரி அங்கு வந்தார், அங்கு அம்பாசடர் வந்தார். காரணம் அவர்களுக்கு தெரியும், அதில் இறந்தவர்களில் இருபத்தைந்து சதவீதம் பங்களாதேஷிகள், Illegal Immigrants தான். பின்னர் அதை பற்றி ஃபர்தராக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எதுவும் பேசவில்லை. டெட் பாடி பலவற்றை அடையாளம் காண முடியவில்லை என்று சொல்லி அங்கேயே கிரிமேட் செய்தார்கள். இதன் ரீசன் அதுதான். நான் சொல்லி வரும் ஒரு விஷயம் உள்ளது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதற்குள்ள ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுத்தால் மட்டுமே முன்னேற முடியும். அதற்குள் மக்களின் பங்கேற்பு எப்படி? மிசோரம் செய்தது, அங்கு மக்கள் பார்டரில் உள்ளவர்கள் ஒருவர் கூட இவர்கள் எங்கு என்ட்ரி செய்தாலும் அப்போதே கூப்பிட்டு சொல்வார்கள். இல்லையென்றால் அங்கு மக்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களை திரும்ப அனுப்புவார்கள். அங்கு வர அனுமதிப்பதில்லை. அந்த முறையில் மக்கள் பங்கேற்பு இருந்தால் மட்டுமே இந்த நிகழ்வுகள் வெற்றி பெறும். கேரளால் உட்பட இந்தியாவின் பல பகுதிகளிலும் வராமல் இருக்க முடியும். பின்னர் அதற்குள் சப்ஸ்டிடியூட்டாக இங்கு லேபர் வேண்டும் என்றால் நார்த் ஈஸ்ட் ஒரு ஆப்ஷன், நேபாள் ஒரு ஆப்ஷன், அதேபோல் பூட்டான். பூட்டான்காரர்கள் இந்தியாவில் வேலை செய்யலாம். காரணம், அது ஒரு ஆப்ஷன் இந்தியாவுக்கு. எனது கருத்தில் பங்களாதேஷிகளை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. காரணம், இந்தியாவின் லா அண்ட் ஆர்டர் மற்றும் இந்தியாவின் நாம் வாழும் ப்ளூரல் சொசைட்டிக்குள் கிரைம் அதிகரிக்க பங்களாதேஷிகள் அவர்களை இன்ஸ்பயர் செய்ய அவர்களை பயன்படுத்த இந்த சூடாப்பிகள் தயாராக உள்ளனர். அதனால் இது மிகவும் சீரியஸ் இஷ்யூ.